ரொம்ப என்ன சொல்கிறதுனா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இந்த தலைப்புன்னு கேட்டபோதே வந்து அவ்வளோ பெருமையாக இருந்துச்சு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறதுனா நான் வந்தேன் வாழை ரிலீஸ் ஆனப்போ அப்போ வந்து திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு எனக்கு இன்றைக்கு சிஎம் வந்து படம் அமெரிக்காவில் பார்த்துட்ருக்காரு உங்களுக்கு கால் பண்ணுவார்னு சொன்னாங்க அப்போ எனக்கு கால் பண்ணி அதுக்காக வெயிட் பண்ணேன் ஏன்னா என்னோடய எல்லா படங்களுக்குமே அவர் கால் பண்ணி பேசியிருக்கேன் கிட்ட வாழைக்கு நான் ஸ்பெஷலாக வெயிட் பண்ணேன் ஏன்னா அவங்க தமிழ்நாட்டோட முதல்வர் ஒரு வாழை மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லுவார் அப்படிங்க வெயிட் பண்ணேன் அமை கால் வந்துச்சு அவர் பேசுனார்கிட்ட அன்றைக்கு அந்த படம் அந்த படம் எடுப்பதற்கான நோக்கம் அல்லது அந்த படம் எடுக்க படம் அந்த அந்த கதை நிகழ்ந்த காலகட்டத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு மனநிலை இருந்துச்சுல்ல அதோட உச்சமாக வந்து அந்த சிஎம் அந்த பையன்கிட்ட அந்த சின்ன பையன்கிட்ட சிவனஞ்சாங்கிட்ட பேசினா எப்படி இருக்கும் அந்த ஃபீல்டு இருந்துச்சு அதை உணர முடிஞ்சி ஏன்னா கிட்டத்தட்ட கண்ணீர் சொட்டின மாதிரி ஒரு ஃபீல் தான் ஏன்னா அதில் அந்த படத்தில் வந்து ஒரு சீன் இருக்கும் முக்கியமாக தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டே நான் என்னைக்காவது ஒரு நாள் அது எங்கேயாவது பதிவு பண்ண நினச்சிட்டே இருந்தேன் அது என்ன அப்படின்னா அந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தான் நான் வந்து வாழை ஷூட் பண்ணும்போது அந்த பையன் வந்து பசியில் வந்து வாழைப்பழம் திருடுவான் நான் முத முதல்ல திரு திருட்டு பழக்கத்தை கற்றுக்கிட்டது பசியில் தான் கற்றுக்கிட்டேன் நான் திருட ஆரம்பித்தது வாழைப்பழத்தை தான் முதல்ல திருடுனேன் அது இப்போ என்னோடய ஸ்கூலுக்கும் என் வீட்டுக்கும் நாலு கிலோமீட்டர் இருக்கும் டெய்லி நாலு கிலோமீட்டர் நடந்து போவேன் நாலு கிலோமீட்டர் நடந்து வருவேன் அன்னைக்கு வீட்டில் அம்மா அப்பாக்கெல்லாம் சமைக்க அம்மா அப்பாவே இருக்க மாட்டாங்க ஏன்னா காலையில் நான் எந்திக்கும் போதே அவன் போயிடுவான் வேலைக்கு போயிடுவாங்க பசியோடு தான் ஸ்கூலுக்கு போவோம் திருப்பி பசியோடு தான் வீட்டுக்கு வருவோம் இதுக்கு இடையில் நாங்கள் கற்றுக்கிட்டது தான் இந்த வாழை தோட்டத்துக்குள்ளே புகுந்து இந்த வாழை மரங்களில் பழங்களை பிச்சு சாப்பிட்றது தான் எங்களோட டெய்லி உணவாகவே இருக்கும் காலையிலேயே அதான் சாப்பிடுவோம் ஈவினிங் ஸ்கூல் முடித்து நான் நாலு கிலோமீட்டர் நடக்கணும் அந்த நாலு கிலோமீட்டர் எப்படியாவது பசங்க எல்லாரும் உள்ள வாழைத்தோட்டத்தில் புகுந்து யாராருக்கு எவ்வளவு சாத்தியப்படுமோ அந்த வாழைப்பழங்களை சாப்பிடுவோம்